ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
சினிமா காமெடின்னு வேற, சீரியல் காமெடின்னு வேற, டிவி ஷோ காமெடின்னு வேற. ஒருத்தன் நல்லா காமெடி பண்ணுவான், நல்லா ஆக்ட் பண்ணுவான். டிவி காமெடி நம்மளால நிக்க முடியாது. வடிவேல் சாரையே கொண்டு அதே இதுல பெர்ஃபார்ம் பண்ண வச்சுப்பாங்க, அவரால முடியாது. அது வேற ஸ்டைல், இது வேற ஸ்டைல். ராமரனா கொண்டு நீங்க மிகப்பெரிய படத்தை ஒரு மிகப்பெரிய காமெடினா போட்டா அவரால பண்ண முடியாது. எப்பவுமே ஒரு காமெடியை பொறுத்தல ஒருத்தர் கவுண்டமணியா இருக்கணும், இன்னொருத்தர் செந்திலா இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்க காமெடியன்ஸ் எல்லாருமே தன்னை கவுண்டமணியா நினைச்சுக்கிட்டாங்களே தவிர யாரும் தன்னை செந்திலா ஆக்கிக்க முயற்சி பண்ணல, கலாய் வாங்க விரும்பல.
என்ன எல்லாரும் சேர்ந்து கலாய்ச்சா என்னங்க பண்ண? அப்படி மாதிரி நீங்க சொல்லிருந்தீங்க.
இல்ல பர்சனலா உட்காந்து கலாய்ப்பாங்கல்ல.
கோவப்பட்டாங்க.
நம்ம காமெடி டீம்ல ஒருத்தர் பொண்ணுங்க கூட நாங்க ஏதோ ஒரு ஈவெண்ட் முடிச்சுட்டு வரேன், என்ன நாஞ்சில் அப்படிங்கிறாங்க, என்ன பேசுறாங்க. அது பொண்ணுங்க இல்ல இல்ல நாஞ்சில் ப்ரோ கூட ஒரு ஈவெண்ட் போயிட்டு வரேன். ஐயோ இவன் கூடயா போறீங்க விளங்கும் அப்படின்ட்டான். எனக்கு என்னன்னா அது ரொம்ப பர்சனலா பாதிச்சு. அவங்க என்ன நினைப்பாங்க என்ன பத்தி? அவன் இப்ப குக் வித் கோமாளியில இருந்த ஒரு ஆர்டிஸ்ட் இன்னைக்கு ஆங்கரா கூட ஆயிட்டான்னு வச்சுங்களேன்.
பாலாவா குரேஷ்?
நீங்க அது யாரோ ஒன்று ஜட்ஜ் பண்ணீங்க ப்ரோ.
ஓகே.
இன்ஸ்டா மெசேஜ் பாத்தீங்கன்னா பாருங்க, அதிகபட்சம் கேட்கிற ஆள் அதான். ஆனா எனக்கு வாய்ப்பு சொல்லுங்க, அவன் ப்ரொஃபைல் என்னன்னு தெரியாது, அவன் பேர் என்னன்னு தெரியாது, அவன் போட்டோல டிபி கூட வச்சிருக்க மாட்டான் ப்ரோ. நீ எதுக்குடா வாய்ப்பு கேட்கிற? அடுத்த ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு வந்துச்சு. நீ வாய்ப்பு கொடுக்கலாம், என்ன என்னால பெரிய ஆளாக முடியாதா, என்கிட்ட சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்திலே வராங்க. என்கிட்ட கேட்டா இன்னைக்கு ட்ரை பண்ற எல்லாருமே நிறைய பேர் சோம்பேறிங்களா தான் இருக்கானுங்க. எவனும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உனக்கு வாய்ப்பு வேணும்னா நீ தான் கேட்டு போகணும். அப்படி உட்கார்ந்துக்கலாம், எவனாவது வாய்ப்பு கொண்டு கொடுப்பான்னு காத்துக்கிட்டு இருக்கான். சில பசங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது எனக்கே தெரியுது, அதான் தெரியுது இல்ல சார் பார்த்தாலே. அப்புறம் எதுக்கு சார் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி அவங்க டைமே வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அனுப்பிடலாம் சார், அடுத்தடுத்து வெயிட் பண்ணிருக்காங்களே. ஏய் நீ வேறடா, நான் ஏதாவது சொல்லி அனுப்புனா பின்னாடி உட்காந்து வீடியோ போட்டு திட்டுவானுங்கடான்ட்டு. ஏன்னா இன்னைக்கு பசங்க அப்படி ஆயிட்டானுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு இவங்களை மெயின்டைன் பண்றதுக்கு.
ஒரு ஒயின் ஷாப் சர்வரா இருந்து அதுக்கப்புறம் விஜய் டிவில வந்து ஒரு எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு காமெடினா இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னெல்லாம் கடந்து வந்தீங்க? ஒரு காமெடினா ஆகணும் அப்படிங்கிறப்போ நீங்க என்னென்னலாம் பார்த்து வந்தீங்க?
காமெடியன் ஆகணும்லாம் நான் வாழ்க்கையில வரல. நான் வந்து ஒரு நல்ல பேச்சாளர் தான். ஸோ எப்படியாவது ஒரு அப்போ பட்டிமன்ற பேச்சாளர். ஸோ அதை தாண்டி நல்லா படிப்பேன். எங்கேயா போய் கம்பெனியில் ஒர்க் பண்ணி பெரிய சூப்பர்வைசர், மேனேஜர் அந்த மாதிரி ஆகணும் தான் ஆசை. என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் தவிர்க்க முடியாமல் இந்த ஷோக்கு வந்தேன். அப்போ தான் கலக்க போதே ஆடிஷன் பார்த்தேன். அது மூலமாக வந்து தான் அப்போ கூட நான் வரும்போதெல்லாம் மிகப்பெரிய காமெடின்னு கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் மிகப்பெரிய காமெடின்னு கிடையாது, அது உண்மை. ஆனால் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன். இந்த இடத்துல இதுதான் என்னுடைய களம், நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கான ஒரு சின்ன எனக்கு நாட் கிடைச்சது. ஸோ இந்த நாட்டிலேருந்து நம்ம எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லி அங்கே உட்காந்து பார்த்து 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 கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு இப்போ நான் பண்ணுற காமெடியையும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண காமெடி ஷோவும் பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அப்போ முன்னால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியாது. அதே கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நான் நல்ல பர்ஃபார்மராக இருக்கலாம். அது காரணம் என்னுடைய நேச்சுரலோ எதுவுமே கிடையாது. இங்கே இருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இதுதான் நமக்கான விஷயம் நான் முடிவு பண்ணிட்டேன். இங்கே இருந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் கற்றுக்கிட்டு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதுதான் என்னுடைய சக்ஸஸ்க்கான காரணம்.
இப்போ கலக்கும் போது யார் ஆடிஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட 10,000 பேர் நிற்பாங்க. அவ்வளோ கூட்டம் நிற்கும் போது உங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை இருந்துச்சு?
ஆமா.
நம்ம போனால் செலக்ட் ஆயிருவோம், நம்ம போய் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வந்துச்சு? கான்ஃபிடன்ட் எப்படி வந்துச்சு?
எனக்கு அப்போ வந்து என் கூட இருந்த ஒரு நண்பர் மூர்த்தின்னு சொல்லி, அவர் இந்த சரவண மீனாட்சியில் டக்ளஸ் கேட்ட பண்ணியிருப்பாரு. அவர் தான் நான் ஒரு இடத்துல பேசும்போது நல்லா பேசுறியப்பா. அப்போ நான் நாகர்கோயில் ஸ்லாங்ல பேசுவேன்.
ம், ம்.
நல்லா இப்போ ஸ்லாங் போயிடுச்சு. ஸோ நல்லா பேசுறியப்பான்னு தாம்சன் சாட்டை கொண்டு விட்டாங்க. தாம்சன் சாட்டை கொண்டு விட்டோன்னே அப்போ பேசும்போது முதல் வார்த்தை சொன்னேன், சூப்பரா இருப்பா, நல்லா பேசுறியப்பா, நீ வேற லெவலில் வந்துடுங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்தாரு. பயங்கர தைரியம். போய் பார்ட்டிசிபேட் பண்ண ஃபர்ஸ்ட் எபிசோட்ல எலிமினேட் ஆயிட்டேன்.
ம்.
ஏன்னா என் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஒஸ்ட்டு. அவரு எல்லார்ட்டையும் சொல்ல மாதிரி சொல்லியிருக்காரு. நான் அதை மிகப்பெரிய நம்பிக்கையா எடுத்துக்கிட்டேன். அங்க போய் பார்த்தா எனக்கு மேல அங்க பயங்கரமா பண்ணிட்டாங்க, எலிமினேட் ஆயிட்டேன். என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிட்டா அப்படின்னு சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னா, ஓகே வந்துட்டோம், இறங்கிட்டோம், ட்ரை பண்ணி பார்ப்போமே. எவனோ ஒருத்தன் பண்றான்ல, எவனோ ஒருத்தன், அதையே என்னால பண்ண முடியாது. அவன் பேசுற மாதிரி என்னால பேச முடியாது, அவன் பண்ற மிமிக்ரி என்னால பண்ண முடியாது, அவன் போடுறத கெட்டப் என்னால பண்ண முடியாது. அவனும் என்ன மாதிரி மனுஷன், அவனுக்கு என்ன மாதிரி கை கால் முகம் எல்லாமே இருக்கு. அதே விஷயம் என்கிட்ட இருக்கும்போது என்னால ஏன் அதை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் எடுத்துட்டு பண்ணேன். இப்போ ஒன்னும் இல்லை, ஒரு மாசம் கழிச்சு இந்த இடத்துல ஆங்கர் ஆக முடியுமா, என்னால முடியும். எனக்கு என்னன்னா நீங்க பண்ணும்போது என்னால பண்ண முடியாதா?
ம். ம். ம்.
ஸோ அந்த ஒரு கான்ஃபிடன்ட் தான்.
ம். ஓகே. இப்போ ஸ்கிரிப்ட்லாம் எப்படி ரெடி பண்ணுவீங்க? இப்போ மத்தவங்கள சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறப்போ, அதுக்கு நெறைய ஒர்க் இருக்கும்.
எஸ்,
எப்ப சொல்லுவாங்க, இப்போ சிரிக்க வைக்கிறது தான் பெரிய ஒரு டாஸ்க்கே அப்படிம்பாங்க.
ஆமாம்மா.
அப்படிங்கிறப்போ, நீங்க எந்தெந்த மாரிலாம் ரெடி பண்ணுவீங்க? இது சொன்னா சிரிப்பாங்க அப்படிங்கிறப்போ.
ஸ்கிரிப்ட் வந்து இல்லை ப்ரோ, அது வந்து மேக்ஸிமம் எங்க டைரக்டர் தான், தாம்சன் சார் தான்.
ஆ, ஆ.
ஸோ அவர் தான் எங்களுக்கு ஓவரால் ஸ்கிரிப்ட் கொடுக்குது. அதை உட்காந்து நாங்கள் அங்கங்கே டெவலப் பண்ணிப்போம்.
ஃபர்ஸ்ட்டு சொல்றேன். நீங்க ஆடிஷன் வரும்போது அந்த காலகட்டத்தில சொல்றேன்.
அப்பத்துல இருந்து எங்களுக்கு நான் அந்த ஸ்கிரிப்ட்லாம் கிடையாதுல்ல, எங்களுக்கு அப்பத்துல இருந்து சார் கொடுக்க ஸ்கிரிப்ட் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நான் என்ட்ரி ஆனதே அது இது இதுல தான் என்ட்ரி ஆனேன். அது இது ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தாம்சன் சார் தான் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ நீங்க சிரிச்சா பூச்சி டீம் எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்கிரிப்ட் நாலேஜ் இருக்காது, ஆனா பர்ஃபார்மரா இருப்பாங்க. அண்ட் ஒரு சில விஷயத்த சொன்னீங்கன்னா அதை டெவலப் பண்ணி பண்ணிப்பாங்க. ஸோ அதனால எங்களுக்கு ஃபுல்லா சார் தான் பேக்கப்.
ம். Okay, okay. நீங்க என்ன இன்புட்ஸ்லாம் போடுவீங்க அதுல?
என்னுடைய இன்புட் என்னன்னா அந்த கேரக்டருக்கான கெட்டப் என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற விஷயங்கள் பண்ணிப்பேன். இன்னொன்று எனக்கு தெரியும் எது காமெடி காமெடி இல்லைங்கிற சில விஷயம் தெரியும். இதை தாண்டி என்னுடைய ஸ்பெஷல் என்னன்னா, ஓவரால் காமெடியன்ஸ்க்கு இல்லாத ஒரு விஷயம் என்கிட்ட என்னன்னா, எப்பவுமே ஒரு காமெடியை பொறுத்தல ஒருத்தர் கவுண்டமணியா இருக்கணும், இன்னொருத்தர் செந்திலா இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்க காமெடியன்ஸ் எல்லாருமே தன்னை கவுண்டமணியா நினைச்சுக்கிட்டாங்களே தவிர யாரும் தன்னை செந்திலா ஆக்கிக்க முயற்சி பண்ணல. செந்திலா ஆக்கிக்க முயற்சி பண்ணல என்னன்னா கலாய் வாங்க விரும்பல. ஒருத்தன் தன்னை கலாய்ச்சான்னா அது நமக்கு அவமானம், அது அசிங்கம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. ஒருத்தர் நம்மளை கலாய்க்கும் போது 4 பேர் சிரிக்கிறாங்கன்னா அங்க அது காமெடி உருவாக்கப்படுது. ஸோ அந்த காமெடியை செந்தில் சார் அவ்வளோ நாள் நின்னது எதுக்கு? அவர் கவுண்டமணி சார் கலாய்ச்சி கலாய்ச்சி அதை நம்ம சிரிக்க வச்சாங்க. ஸோ இங்க அதை வாங்கிக்க யாருமே இல்லை. நான் என்ன பண்ணேன், எனக்கு அது ஓகே. ஏன்னா யாருமே அதுக்கு ஓகே. இப்போ என்னாலையும் கலாய்க்க முடியும், ஆனா அதை வாங்கிக்க அவங்க தயாரா இல்லை. நான் என்னன்னா பரவாயில்லப்பா நீங்க கலாய்ங்கப்பா. சில இடங்கள்ல அவங்க கவுண்டர் சொல்லலாம் கூட நானே சொல்லி கொடுப்பேன், இந்த மாதிரி போடு செனத்தவளம்பாரு ராமன் தான். ஆனா செனத்தவளம் சொல்லாதான், செம்பரம்பாக்கம் செனத்தவளம் சொல்லுன்னு சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் சில விஷயங்கள் சொல்லி கொடுத்து கலாய்ப்பேன். ஸோ என்னுடைய மிகப்பெரிய பிளஸ் தான் நான் அதை நினைக்கிறேன்.
என்னதான் கலாய் வாங்கிட்டே இருந்தாலும் ஒரு கட்டத்தில உங்களுக்கு என்னைக்குமே ஃபீல் ஆனதே கிடையாதா? ஏன்னா நான் ஒரு எபிசோட் நான் அது இது பார்த்துருக்கேன் வந்து. என்ன எல்லாரும் சேர்ந்து கலாய்ச்சா நான் என்னங்க பண்ணேன்? அப்படி மாரி நீங்க சொல்லியிருந்தீங்க.
<laughs> இல்ல ப்ரோ, சீரியஸா சொல்றேன், இது வரைக்கும் எனக்கு ஷோல எவ்வளோ கலாய்ச்சாலும் நான் கவலையப்பட மாட்டேன்.
கோவப்பட்டு டக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ம்.
எனக்கு எப்போ கவலையாகுமா, பர்சனலா உட்காந்து கலாய்ப்பாங்கல்ல, ஒரு ஷோ காமெடி கேமரா சிரிக்க வைக்கிறதுக்காக நீ என்ன வேணா பேசு. ஒரு 4 பேர் உட்காந்துருக்க சபையில உட்காந்து நீ ஏதாவது பேசும்போது அதில் கட்டாங்க. அதுலயும் நம்ம காமெடி டீம்ல ஒருத்தர் ஒரு 2-3 பொண்ணுங்க கூட நாங்க ஏதோ ஒரு ஈவெண்ட் முடிச்சுட்டு வரேன். இவங்க ஒரு சேனல் டைரக்டர்ஸ் கூட இருக்காங்க. நான் அப்படி வரேன். என்ன நாஞ்சில் அப்படிங்கிறாங்க, என்ன பேசுறாங்க. அது பொண்ணுங்க, இல்ல இல்ல நாஞ்சில் ப்ரோ கூட ஒரு ஈவெண்ட் போயிட்டு வரேன். ஐயோ இவன் கூடயா போறீங்க, விளங்கும் அப்படின்ட்டான். எனக்கு என்னன்னா அது ரொம்ப பர்சனலா பாதிச்சு. அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பத்தி. நான் அப்புறம் போயிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவன் இப்போ குக் வித் கோமாளியில இருந்த ஒரு ஆர்டிஸ்ட் இன்னைக்கு ஆங்கரா கூட ஆயிட்டான்னு வச்சுங்களேன். ஃபோன் பண்ணி சொன்னேன், பா நீங்க அது யாரோ ஒன்று ஜட்ஜ் பண்ணீங்க ப்ரோ.
பாலாவா குரேஷ்? ஓகே. ஆ.
அப்பா என்னப்பா இது நீ இப்படி சொல்லிட்டியப்பா, எனக்கு எவ்வளோ கஷ்டம். அண்ணா அண்ணே சாரிண்ணே, நான் எப்பவும் பேசுற மாதிரி தான் பேசினேன், விளையாட்டா தான் பேசினேன். தம்பி நீ விளையாட்டா தான் பேசுன, ஜாலியாக பேசுனேன், நீ ஷோவில் பேசு, அது 4 பேர் சிரிக்க வைக்கிறதுக்காக. நீங்க பர்சனலாக பேசும்போது அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. அவங்க நாளைக்கு ஐயோ என்ன இவன் கூட பேசினா இவன் தப்பா பேசுவானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் உருவாகுங்களா தம்பி அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு. ஸோ இந்த மாதிரி சில விஷயம் எனக்கும் நடக்கும்.
ஓகே. இப்போ ஒரு டீம்ல எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து காமெடி பண்றோம் அப்படின்றப்போ ஒவ்வொரு ரோல் கொடுக்கும்போது ஒரு பார்ஷாலிட்டி இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஆ.
அதுக்காக மிகப்பெரிய சண்டையே நடக்கும். மெயின் மீச பிரச்சனை.
ம்.
ஃபீமேல் கேரக்டர் யாருமே எடுக்க மாட்டாங்க, எல்லாருமே இதா தண்டிக்கு மீசை வளர்த்து தாடி வளர்த்து வச்சுட்டாங்க. ஸோ ஃபீமேல் கேரக்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அண்ட் லீடு கேரக்டர்னு ஒன்று இருக்கு. ஸோ லீடு கேரக்டர் நான் தான் பண்ணுவேன்னு சில பேர் இன்னைக்கு வரைக்கும் அடம் பிடிச்சு வாங்குவாங்க. நான் தான் லீடு பண்ணுவேன், வேற எவனுக்கு லீடு கொடுக்க மாட்டேன்னு ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் எதுனாலும் கொடுப்பா, ஏதோ ஒன்று நான் ஒரு ஷோக்கு வந்தா போதும் எனக்கு கொடுக்கறத பண்றேன் அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் சின்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதை பெருசா பண்ணிட்டு போற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த பார்சியாலிட்டிலாம் இருக்கும். அதை வேற வழி இல்லை, இவங்க வந்தா இது இருக்கதான் செய்யும். அதை தாங்கிக்கிட்டு இதுல இருந்து நம்ம தாண்டி வரணும். அதுதான் எங்களுடைய டாஸ்க்.
ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு நடந்த ஒரு பார்ஷாலிட்டி ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்லுங்களேன்.
ப்ரோ நிறைய நடந்திருக்கு ப்ரோ, ஒன்னா ரெண்டா.
இன்னும் மனசுல ஒரு ஒரு இந்த ரோல் நான்
மனசுல எனக்கு அப்படி ஒரு மிகப்பெரிய விஷயமா எனக்கு நான் சொல்றதில்ல, நான் அதை ஓகேங்கிற அளவுக்கு தான் வந்துட்டேன். ஆனா எனக்கு என்னன்னா ரீசெண்டா ஒரு ஷோல அது இதுன்னு வச்சுங்களேன், நான் ஒரு கெட்டப் எடுக்கிறேன். நான் சொல்லல, நீங்க வார்த்தைகளை கவுண்டில் கலாய்க்கும் போது அது எனக்கு மனசை புண்படுத்த, ஏன்னா நான் அதை தாங்கிக்கிற பக்குவத்துக்கு வந்துட்டேன். ஆனா உடல் ரீதியாவோ இல்லை வேற ஏதாவது பொருள் ரீதியாக காயப்படுத்தும் போது எவ்வளவு வலி இருக்கும். அந்த வலியை நான் சமீபத்தில் அனுபவிச்சேன். என்னன்னா ஒரு எபிசோட்ல ஒரு காமெடியன்ஸ் கூட நான் பர்ஃபார்ம் பண்றோம். அவங்க என்னை கலாய்ச்சி என்னை அடிச்சு அனுப்புற ஒரு கேரக்டர், என்னை அடிச்சு அனுப்புற ஒரு கேரக்டர். அடிச்சுன்னா கையில இல்லை, கலாய்ச்சி ஏதோ ஒன்று பண்ணி அனுப்பணும். ஆனா அங்க ஸ்பாட்ல லைட்டர் எடுத்து இந்த இடத்துல ஏய் கிளம்புறியா இல்லையான்னு லைட்டர் எடுத்து சூடு வச்சிட்டாங்க. நான் கூட வெறும் லைட்டை தான், டம்மி லைட்டை. எனக்கு அந்த இடத்துல டக்குன்னு சூடு வைக்கும்போது எரியும்ல, சின்ன எரிச்சல் இருந்துச்சு. சரி ஓகேன்னா அப்புறம் எபிசோட் முடிஞ்சிச்சு. ஸோ ஏதோ தெரியாம பட்டுக்குன்னு நினைச்சேன். போக போக நைட்டு அடுத்த நாள் போக போக இந்த இடம் என்னாச்சு, கண் இந்த இடத்துல கூட இங்க ஒரு பிளாக் மார்க் இருக்கும், இந்த இடம் அப்படியே பொல்லிச்சு காலையில. என்னடா இது அப்படின்னு பார்த்தா அப்புறம் அடுத்த நாள் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன், என்ன இது சாரி கூட கேட்கல. ஸோ கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. என்னடா இது, ஏன் இந்த அளவுக்கு இப்படி இருக்காங்க, ஒருத்தனை அடிக்கணும் ஒருத்தனை கொளுத்தணும் அவனுக்கு வலிக்குங்கிற ஒரு மனப்பக்குவம் கூடவா இல்லாம நீங்க ஒரு ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வேற வழி இல்லைப்பா, அவ்வளவுதான், வேஷம் போட்டாச்சு, ஆடிதானே ஆகணும்.
நீங்க ஆனா அதே இது ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா, நீங்க கவுண்டரே போட மாட்டீங்க. வெறும் ஆக்ட் பண்ணுவீங்க, வந்துருவீங்க, அந்த மாதிரி இருக்கும்போது எபிசோடுக்கு அப்புறம் தான் நீங்க கவுண்டர் நீங்க திரும்ப போட ஆரம்பிச்சீங்க.
ஆமாமா. எஸ்.
அப்படிங்கிறப்போ ஏன் அந்த ஃபர்ஸ்ட் வந்து கவுண்டரே போடாம இருந்தீங்க?
எனக்கு அப்ப தெரியாது, எனக்கு அனுபவம் கிடையாது.
ஆ.
நான் சொல்லல, அப்ப தத்துக்குட்டி தான்.
ம். ம்.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். இன்னொன்னு, அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு இன்னொரு பிரச்சனைனா, எல்லாருமே என்னுடைய சீனியர் வயசுல பெரியவங்க. எனக்கு எப்பவுமே வயசுல பெரியவங்கள ஒரு மரியாதை கொடுக்கணும், பர்சனலாவே மரியாதை கொடுக்கணும் இருப்பேன். ஷோல டக்குன்னு அவங்கள ஹர்ட் பண்ணி கலாய்க்கிறதுக்கான எனக்கு வார்த்தைகள் வராது. அதனால ரொம்ப யோசிப்பேன், ரொம்ப ரொம்ப யோசிச்சு பேசுவேன். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை.
இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இன்னும் வந்து விஜய் டிவி வாசல்ல போய் நிக்கிறாங்க.
ஆமா ஆமா, எஸ், ரொம்ப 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 ரொம்ப.
எனக்கு வந்து விஜய் டிவில வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு எந்த வித புரிதலும் இல்லாம அவங்க நிக்கிறது நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்கள்ட்ட கேட்டிருப்பாங்களா அந்த மாதிரி?
ஆமா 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 ஆமா.
ஆ.
இன்ஸ்டா மெசேஜ் பாத்தீங்கன்னா பாருங்க, அதிகபட்சம் கேட்கிற ஆள் அதான். ஆனா எனக்கு வாய்ப்பு சொல்லுங்க. அவன் ப்ரொஃபைல் என்னன்னு தெரியாது, அவன் பேர் என்னன்னு தெரியாது, அவன் போட்டோல டிபி கூட வச்சிருக்க மாட்டான் ப்ரோ.
ம். ம்.
நீ என்னன்னா, நீ வாய்ப்பு கேட்கறது தப்பு கிடையாது, நீ யாருன்னு என்னை வெளிப்படுத்திட்டு வாய்ப்பு கேளு. ஒருத்தன் இன்ஸ்டாகிராம்ல ப்ரோ, என் அம்மா அப்படி, என் அப்பா இப்படி, என் தங்கச்சி இப்படி, தம்பி இப்படி, என் குடும்பம், அவன் குடும்ப கஷ்டம் எல்லாம் சொல்லுவான். ஃபேமிலியில அவ்வளோ கடன் கடன், நானும் உங்களை மாதிரி விஜய் டிவில பெரிய ஆகணும்னு எதா இருந்தா சொல்லுங்க.
ம். ம்.
உன் குடும்பத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. உனக்குள்ள என்ன திறமை இருக்கு, நீ அதை கேட்டு வாய்ப்பிக்கலாம். சரி ஓகே, இவ்வளவு சென்டிமெண்டா அவன் மெசேஜ் அனுப்பியிருக்கானே, அவன் யாருன்னு அவன் ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ப்ரொஃபைல் பிக்சர்ல போட்டோ இருக்காரு, இல்லைன்னா பிரைவேட் ப்ரொஃபைலா வச்சிருப்பான். நீ எதுக்குடா வாய்ப்பு கேட்கிற? நீ வாய்ப்பு கேட்கறதுக்கு ஒரு சில விதம் இருக்குல்ல. அப்போ நீங்க சொன்ன மாதிரி விஜய் டிவி வாசல்ல நிக்கிறாங்களே தவிர நிக்க மட்டும்தான் செய்யறாங்க. இன்னைக்கு வரானுங்க, கிடைக்குதா இல்லைன்னா ஓகே நோ, அடுத்த ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு வந்துச்சு. ஈவன் சோசியல் மீடியா இருக்கு, நீ வாய்ப்பு கொடுக்கலாம், என்ன என்னால பெரிய ஆளாக முடியாதா, என்கிட்ட சோசியல் மீடியா இருக்கு அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்திலே வராங்க. இது நான் ஜெயிக்கணுங்கிற முழு கான்ஃபிடன்ட் யாருக்குமே இல்லை. இன்னைக்குள்ள என்கிட்ட கேட்டா இன்னைக்கு ட்ரை பண்ற எல்லாருமே நிறைய பேர் சோம்பேறிங்களா தான் இருக்கானுங்க. வெறும் மொபைல்லையும் மெசேஜ்லையும் மட்டும்தான் வாய்ப்பு கேட்கறானே தவிர டைரக்டா போய் பார்க்கணும். நாங்கெல்லாம் வாய்ப்பு கேட்டு, நான் ஒரு படத்துக்காக வாய்ப்பு சின்மயா நகர் ஆஃபீஸ், அப்போ நான் வடபழனியில இருந்தேன். வடபழனியிலேருந்து சின்மயா நகருக்கு அந்த ஆஃபீஸ்க்கு நடந்து நடந்து போய், படம் பேரு மகாராஜா, கருணா சார் நடிச்சிருப்பாரு. நடந்து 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 ஒரு மாசமா நடந்து நடந்து வாய்ப்பு கேட்டு ஒரு நாள் டிரெக்டர் என்கிட்ட கூப்பிட்டு, அந்த அசிஸ்டன்ட் கூப்பிட்டு, உனக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் இருந்தா கூட்டா, நேற்று கனவுல வரான். ஒருத்தர் கனவுல வர அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி வாய்ப்பு வாங்கியிருக்கோம் பாருங்களேன். எனக்கு ஒரு மாசம் அப்ப எத்தனை நாள் அங்கிருந்து நடந்து போயிருப்போம், அதை டார்ச்சர் பண்ணிருப்போம். அன்னைக்குள்ள பசங்க யாருக்குமே இல்லை. ஒரு வாட்டி ட்ரை பண்றாங்க, ஜி ஏதாவது வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க, சொல்றேன்ப்பா. அடுத்து விட்டுதான், அடுத்து ஒரு மாசம் கழிச்சு, என்ன ப்ரோ எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அன்னைக்கு சொல்றேன் நீங்க, சொல்றேன்ப்பா. அடுத்து ஒரு மாசம் கழிச்சு, சும்மா சொல்றேன் சொல்றேன்னா சொல்றீங்க, எதுவும் சொல்ல, இப்படிதான் ட்ரை பண்றானே தவிர எவனும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உனக்கு வாய்ப்பு வேணும்னா நீ தான் கேட்டு போகணும், நீ தான் கதவை தட்டணும். இன்னைக்கு யாருமே தட்ட தயாரில்ல, அப்படியே உட்கார்ந்துக்கலாம், எவனாவது வாய்ப்பு கொண்டு கொடுப்பான்னு காத்துக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த ஜென்ரேஷன் கண்டிப்பா சேஞ்ச் ஆகணும். அதனால நான் இன்னைக்கு ஜென்ரேஷன் சொல்றேன், உங்களுக்கு ஒண்ணு வேணுமா, ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு பாருங்க, இல்லையா அதுக்கான லேர்ன் பண்ணீங்க, கத்துக்கிட்டு வந்து ட்ரை பண்ணுங்க.
என்னென்ன குவாலிட்டிலாம் வளர்த்துக்கணும், என்ன லேர்ன் பண்ணணும்?
லேர்ன் பண்ணனா நீ எதுக்கு ட்ரை பண்றங்கிற ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் முதல்ல என்னன்னா, நீ எங்க போக போற அப்படிங்கிற விஷயத்த முடிவு பண்ணு.
நான் இப்போ ஒரு காமெடி நானும் ட்ரை பண்றேன் விஜய் டிவில உள்ள வரணும்.
காமெடி ஆகணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கான ஒரு பேசிக் காமெடி சென்ஸ் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. ட்ரை பண்றதுக்கு முன்னாடி உங்களால முடியுமா அப்படிங்கிற விஷயத்த ட்ரை பண்ணுங்க. இல்ல என்னால முடியும் அப்படின்னா, இப்ப காமெடியனுக்கான என்ன தகுதி, காமெடியன்ஸ்ல எங்க காமெடினா போகிறங்க விஷயம் இருக்கு. சினிமா காமெடின்னு வேற, சீரியல் காமெடின்னு வேற, டிவி ஷோ காமெடின்னு வேற.
ம்.
ஒருத்தன் நல்லா காமெடி பண்ணுவான், நல்லா ஆக்ட் பண்ணுவான். டிவி காமெடி நம்மளால நிக்க முடியாது, அது வேற. இப்பவும் நீங்க கொண்டு வாங்க, இப்போ வடிவேல் சாரையே கொண்டு அதே இதுல பெர்ஃபார்ம் பண்ண வச்சுப்பாங்க, அவரால முடியாது. அது வேற ஸ்டைல், இது வேற ஸ்டைல். ராமரனா கொண்டு நீங்க மிகப்பெரிய படத்தை ஒரு மிகப்பெரிய காமெடினா போட்டா அவரால பண்ண முடியாது. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். டிவி காமெடினா போனா அதுக்கு என்ன வேணும், அதுல ஸ்டாண்டப் காமெடி ட்ரை பண்ணலாம். நீ நிறைய ஸ்டாண்டப் காமெடி பேசி பேசி நிறைய புது புது காமெடி எடுத்து ஃப்ளோவா பேசினா நீ பழனி நிஷாக்கா மாதிரி ஒரு ஸ்டாண்டப் காமெடின்னு ஆகலாம். இல்ல நான் மிமிக்ரி குரேசி மாதிரி ஒரு மிமிக்ரி பர்ஃபார்ம் ஆகினா நீ அதுக்கு வாய்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி புது புது வாய்ஸ் எடுத்து மிமிக்ரி பர்ஃபார்ம் ஆகணும். இல்ல நான் ஆக்ட் நல்லா பண்ணுவேன், நல்ல பாடி லாங்குவேஜ் பண்ணனா கோதண்ட முல்லை மாதிரி அதுக்கேற்ற சில விஷயங்கள் முயற்சி பண்ணணும். ஸோ உனக்கு என்ன வரும், உங்ககிட்ட என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதற்கான முயற்சி பண்ணணும்.
இப்போ நீங்க ரியாலிட்டி சொல்லும்போது, இப்போ பசங்கள்ட்ட வந்து இப்போ நீ திறமையை வளர்த்துக்கோப்பா ரியாலிட்டி சொல்லும்போது அவங்க ஹர்ட் ஆயிருவாங்க அப்படிங்கிறப்போ ஒரு மாதிரி உங்களே திட்டுவாங்க, ஆட்டிடியூட் காட்டுறாங்க பாருங்க அப்படிலாம்.
கண்டிப்பா. ஐயோ நிறைய நடக்கும்.
அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
கோபம் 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 வரும்.
ஆ. ம்.
பசங்களுக்கு என்னன்னா பயங்கர கோபம் வரும். நான் இந்த ஆடிஷன்லயே பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தன் ஒரு கமெண்ட்ஸ் போட்டான். நேற்று முந்தானத்தோ சோசியல் மீடியாவில் படித்தேன். என்ன நீங்க சும்மா ட்ரை பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கிற, என் பர்ஃபார்மன்ஸை 2 நிமிஷம் கூட உனக்கு பார்க்க டைம் இல்லை, நீங்களாம் எப்படி ஜட்மெண்ட் பண்றீங்க, நாங்களாம் எப்படி பெரிய ஆள் ஆக முடியும் அவன் போட்ட கமெண்ட்ஸ். அவன் போட்டதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அவனுக்கான புரிதல் இல்லை. ஏன்னா எங்க ஆடிஷன் கமிட்டியில இருக்க எல்லாருமே ரொம்ப மெச்சூர்டான எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ். ஒருத்தன் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசும்போதே அவனுக்கான திறமை என்ன, தகுதி என்னன்னு இவங்களால கண்டுபிடிக்கிற அளவுக்கு இவங்களால முடியும். அதனாலதான் அந்த பொசிஷன்ல இருக்காங்க. அதுக்காக எப்படி ஒரு நிமிஷத்தை உன்னால கணிக்க முடியுமானா உன்னால கேட்க தான் முடியும், இவங்களால கணிக்க முடியும். ஏன்னா இவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க, அந்த ஃபீல்ட்ல இருக்காங்க, அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு. இது தெரியாம இந்த பசங்க வெளியே போயிட்டு எனக்கு டைம் கிடைக்கல, எனக்கு அது கொடுக்கல, எனக்கு வாய் தீபக் ப்ரோ பிக் பாஸ்ல எனக்கு டைம் கொடுத்துருந்தா நான் சொல்லியிருப்பேன். கிடைக்கிற டைம்ல நீ உன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். இன்னொன்னு இப்போ பிளாக் மெயில் வேற பண்றாங்க, பயப்பட வேண்டியிருக்கு.
என்னென்ன பிளாக்மெயில்லாம் பண்ணியிருக்காங்க?
அப்ப எனக்கு பண்ணல.
ஆ.
ஆக்சுவலா என்ன, இந்த ஆடிஷன் போகும்போது தாம்சன் சார் உட்காந்து ஆடிஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன். பர்ஃபார்மன்ஸ் பசங்க போயிட்டு இருக்கு. சில பசங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது எனக்கே தெரியுது, சார் என்ன சார் இது, என்ன பாவம் ஆர்வம் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆனா இந்த ஷோக்கான அது கிடையாது, குவாலிட்டி கிடையாது. ஆனா அவங்க என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் வேணான்னு அனுப்ப வேண்டியதானே சார் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கேன். உட்காந்து ஃபுல்லா உட்காந்து பார்த்துட்டு அவருக்கு அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காப்ல. இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்போது சார்ட்ட கேட்டேன், சார் என்ன சார் அதான் தெரியுதுல்ல சார் பார்த்தாலே, அப்புறம் எதுக்கு சார் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி அவங்க டைமே வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அனுப்பிடலாம்ல சார், அடுத்தடுத்து வெயிட் பண்ணிருக்காங்களே. ஏய் நீ வேறடா, நான் ஏதாவது சொல்லி அனுப்புனா பின்னாடி உட்காந்து வீடியோ போட்டு திட்டுவானுங்கடான்ட்டு.
ஓ! அதுக்காகவே பயந்துவே பார்க்க. ஆ.
ஆமா அந்த அளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு பசங்க அப்படி ஆயிட்டானுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு இவங்களை மெயின்டைன் பண்றதுக்கு.
Okay, okay. ஆனா இப்போ முந்தி மாதிரி கேபிவிலயும் அந்த அந்த ஸ்டாண்ட் அப் காமெடின்னு அந்த மாதிரி காமெடியன்ஸ் இன்னும் வெளிய வரலையோ? விஜய் டிவி ஆர்டிஸ்ட் அவங்க மட்டும் தான் இருக்காங்களோ? வெளிய இன்னும் யாரும் உள்ள வரலையோ?
ப்ரோ இருந்தா வராது ப்ரோ. இப்பவும் சொல்றேன், அடுத்து கலக்க போதிய சீசன் 10 வருது. நல்ல பர்ஃபார்மர் யார் இருந்தாலும் அவங்களை எடுத்து வாய்ப்பு கொடுக்க விஜய் டீம் ரெடி, ப்ரொடக்ஷனும் ரெடி, டைரக்டரும் ரெடி. இல்ல வரமாட்டேங்கிறாங்க. வந்துன்னா ஜி, இங்க வந்து ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. இப்போ எங்கிட்டே நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ரெக்கமெண்ட் பண்ணி, ரெக்கமெண்ட் பண்ணி என்னடா பண்ண முடியும்? ஒரு பர்ஃபார்மரை ரெக்கமெண்ட், நீ நல்ல பர்ஃபார்மரா இருந்தா ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஒண்ணுமே இல்லாம ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணி என்னத்துக்கு? நீ உண்மையான பர்ஃபார்மர், நல்ல திறமை இருந்தா அவங்க கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்க ரெடி. அவங்களுக்கு ஷோ நல்லா போணுச்சு, நல்ல ஆர்டிஸ்ட் வச்சு தான் பண்ணுவாங்க. சொந்தக்காரன், சித்தப்பா, பெரியப்பா பையன் வச்சு ஷோ பண்ணி எப்படி பண்ண முடியும்? ஸோ நல்ல திறமைசாலிகளுக்கான பிளாட்ஃபார்ம் நிறைய இருக்கு. பசங்க அதை வெளிப்படுத்திக்க தயாரா இல்லை, இன்ட்ரெஸ்ட்ல உழைக்க தயாரா இல்லை. உழைக்க தயாரா வந்தா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
நிறைய பேரோட பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, இன்ஸ்டா இன்ஃபுளுன்சர் நிறைய பேர் உள்ள இருக்காங்களே. இப்போ கூத்துக்குமார் கூட பார்த்தீங்கன்னு வைங்களேன், இன்ஸ்டா இன்ஃபுளுன்சர் நிறைய பேர் இருந்தாங்க அப்படிங்கிறப்போ நார்மலா காமெடி பண்றவங்க, நிறைய நார்மலா திறமை வச்சிருக்கவங்கிறப்ப எப்படி உள்ள வர முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, இருக்காங்க, கண்டிப்பா இருக்கு. சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் நிறைய இருக்காங்க, நிறைய இடத்துல ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. இதை ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். இப்போ சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் என்னன்னா, இப்போ நான் ஒரு ஷோ பண்றேன், ஒரு ஷோ ப்ரொடியூஸ் பண்றேன், டைரக்டர் பண்றேன்னா எனக்கு தேவை நல்ல பர்ஃபார்மர், நல்ல பீக்ல இருக்கவங்க, நல்ல திறமைசாலிகள். இந்த மூணு விஷயம் தான் எனக்கு தேவை. திறமைசாலிகளை வெளியே எங்கேயோ வந்து தேடி கண்டுபிடிக்கிறேன். பீக்ல இருக்கவங்க நல்ல பர்ஃபார்மர், நல்ல பர்ஃபார்மர் எங்கேயோ கண்டுபிடிக்கிறேன். இந்த சோசியல் மீடியா இன்னைக்கு எல்லார் கையிலையும் வந்துகிட்டே இருக்கு ப்ரோ. ஃபோன் பார்க்குறேன், இப்படி ஃபோனை பார்த்தா ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு 10 முகம் என் கண்ணுக்கு வருது. அப்போ பார்க்குறவங்க என்ன என்ன சோசியல் மீடியா இன்ஃபுளுசரை கூப்பிட்டு யூஸ் பண்றிய, எங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்க முடியும், உன் முகம் எனக்கு தெரியல, அட்லீஸ்ட் நீ என்கிட்ட பர்சனலாக வாய்ப்பு கேட்டு வந்திருக்கணும், இல்லை உன்னுடைய வீடியோ எனக்கு பர்சனலாக அனுப்பிட்டுருக்கணும். எந்த வகையிலும் என் கூட கனெக்ட் ஆகாம இருக்கும்போது நான் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் தான் நான் யூஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அதனால தப்பு கிடையாது. இன்னொன்று, சோசியல் மீடியால அவங்க வர்றது நல்ல விஷயம் தானே. எதுவுமே வாய்ப்பு நான் இன்னைக்கு நிறைய பசங்க கேட்பாங்க, நான் வாய்ப்பு ட்ரை பண்ணணும், என்ன என்ன சோசியல் மீடியாலாம் காட்டினா ஏன்டா எதுவும் பண்ண மாட்டேங்கிற? இல்லை நான் அதெல்லாம் இது ஏன்டா ஃபர்ஸ்ட் இதை ட்ரை பண்ணு, நீ இதுலயே நீ தயங்கும் போது நாளைக்கு எப்படி இத்தனை கேமரா முன்னாடி பண்ணுவ? உன் கையில ஒரு கேமரா இருக்கு, அட்லீஸ்ட் இன்னைக்கு இதையாவது யூஸ் பண்ணு, ரீல்ஸ் பண்ணு, தப்பே கிடையாது, வீடியோ பண்ணு, கண்டென்ட் பண்ணு, காமெடி பண்ணு, கிரியேட் ஏதாவது ஒன்று பண்ணு. எங்கேயோ இடத்துல எவனோ ஒருத்தன் பார்ப்பான். இன்னைக்கு நான் உட்காந்து என் ஒய்ஃப் கூட ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க, எதுக்குப்பா உனக்கு இருக்கிறதுக்கு எதுக்கு விட்டு எவனோ ஒருத்தன் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கான், எங்கேயோ ஒருத்தன் ரசிக்கிறான், இதை பார்த்து எங்கேயோ ஒருத்தன் எனக்கு சான்ஸ் வரும். அதனால நீ உன் கையில ஒண்ணு இருக்கு, இதை வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
அப்புறம் ரீல்ஸ் என்னதான் பண்ணாலும் வந்து பெண்கள் தானே அதிக போகும்.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் நீங்க மலையேறி போச்சு. பெண்களை பார்க்குறோம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கிளாமரை பார்க்குறோம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இலக்கியாவை ரசிக்கிறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு, இலக்கியத்தை ரசிக்கிறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு. நீங்க மோட்டிவேஷன் வீடியோ போட்டாலும் பார்ப்பாங்க, எந்த வீடியோ போட்டாலும் பார்ப்பாங்க.
அடடா! ஆ.
அதனால அதெல்லாம் கிடையாது.
இப்போ வாய்ப்பு கேட்குறவங்க இப்போ உங்களை மாதிரி கரெக்டான ஆள்கிட்ட வந்தா ஓகே. இப்போ வேற வேற ஆள்கிட்ட நான் வாப்பா வச்சுட்டு வாய்ப்பு வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த லேக்ஸ் கணக்கெல்லாம் வந்து காசு வாங்குறது இந்த மாதிரி நடந்திருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கு.
ம்.
நிறைய இருக்கு, நிறைய ஏமாற்றங்கள் இருக்கு, நிறைய பேர் காசு கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அப்படி நான் எல்லாருக்கும் சொல்றது ஒரு அட்வைஸ், எவன் ஒருத்தன் படம் பண்றேன்னு சொல்லி காசு வாங்கினாலும் கொடுக்காதீங்க. அவன் தரமான சினிமாவே கிடையாது, அவன் பக்கா ஃப்ராடு, ஏமாத்தாரு. எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் சரி. நான் எல்லாருக்கும் சொல்றது அட்வைஸ். நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க ப்ரோ.
ஏதாவது கேள்விப்பட்ட நியூஸ் ஏதாவது ஒரு இன்சிடென்டா?
என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வாங்கி பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அண்ணா ஒரு டேரக்டர் நான் வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி 2 லட்சம் வாங்கினாரு, 5 லட்சம் வாங்கினாரு, 8 லட்சம் வாங்கியிருக்காரு.
ஓ, வாங்கினாருன்னே.
ஐயோ, நிறைய பசங்கிட்ட வாங்கிட்டு தான் ப்ரோ இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வாய்ப்பு தேடுறவங்ககிட்ட காசு கொடு நான் வாய்ப்பு தரேன்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் சொல்ற விஷயம், காசு கொடுத்து வாய்ப்பு ஒருத்தன் தராம்னா அது உண்மையான இதுவே இருக்காது. அது எவ்வளவு பெரிய ப்ராஜெக்டா இருந்தாலும் சரி, வாய்ப்பு இல்லை. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான மூணே மூணு விஷயம் நான் எல்லாருக்கும் சொல்றது, திறமை, லக்கு, ஆட்டிடியூட், இந்த மூணு விஷயம் முக்கியம். முதல்ல உன்னுடைய திறமை முக்கியம். உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்கு அதை வெளிப்படுத்தணும். ரெண்டாவது, இதெல்லாம் தாண்டி நம்ம கையில நேரம்னு ஒன்று இருக்கும். ஏன்னா அவ்வளோ டேலண்ட் இருக்கும், ஆனாலும் என்னால் வர முடியாதுன்னா அது கடவுள் உனக்கான காலம்னு ஒன்று இருக்கு. இந்த காலம் என்னைக்கு நிர்ணயிக்குதோ அன்னைக்கு நீ ஜெயிப்ப. மூணாவது, இது ரெண்டையும் தாண்டி வந்தா உன்னுடைய பிஹேவியர்னு ஒன்று இருக்கு. ஒரு இடத்துக்கு போயிட்டுனா அந்த இடத்துல டேரக்டருக்கு நீ ரெஸ்பான்ஸ் கொடுத்துதாகணும், கோஆர்டிஸ்ட் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாகணும். அவனை திட்டான் இவனை திட்டான் ஹர்ட் ஆகாம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நெளிஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஸோ இந்த மூணு எவனுக்கு கரெக்டாக அமைதோ அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளாயிடலாம்.
Okay okay, super super சூப்பராக சொன்னீங்க.
Thank you, thank you, thank you, thank you, thank you bro.
Thank you, thank you very much.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.